அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். சரி, நம்ம தொடர்ந்து வந்து மனிதருக்கு விதிக்கப்பட்ட கர்மங்களை பற்றி நம்ம பேசிட்டு வரோம். அதில் வந்து நான் போன வீடியோ உள்ள தொடர்ச்சி தான் இது. திருமணத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அதாவது திருமணத்திற்கு வைக்கக்கூடிய நலுங்கை பற்றி நம்ம பேசிட்டு இருந்தோம் இல்லையா? இந்த நலுங்கு வைப்பது என்று 3 நாளைக்குள்ள ஆரம்பிச்சிடுவாங்க. இது வந்து சொந்த பந்தங்கள் எல்லாம் சேர்ந்து, மாமா மச்சான் முறைக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த அந்த பெண்ணையோ அந்த மாப்பிள்ளையோ குளிப்பாட்டுவாங்க. நலுங்கு வச்சு, எண்ணெய் நலுங்கு, அப்புறம் சந்தன நலுங்கு அப்படின்னு சொல்லி அது ஒரு குதூகலமான சந்தோஷமான குடும்பத்தில் உள்ள அனைவரும் மிகவும் ஆனந்தமாக செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு விஷயம். அதில் வந்து அந்த பையனுக்கும் அந்த பெண்ணாக இருந்தால் பெண்ணுக்கும் பையனுக்கும் அதை செய்யும் பொழுது அந்த உடலில் ஒரு புத்துணர்ச்சி, குளுமை, அந்த டென்ஷன் தெரியுங்களா, கல்யாணம் பண்ண போகிறாங்கன்ற டென்ஷன் எல்லாம் குறைக்கிறதுக்கு இந்த குளியலெல்லாம் ரொம்ப முக்கியம். முதல் தாய் வீட்டிலிருந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுவாங்க. ஸோ அவரவர் முறைப்படி இதெல்லாம் முறையாக செய்யுங்க. அதெல்லாம் நம்மளோட குழந்தைகளுக்கு நல்லது நடப்பதற்காகத்தான் நம்ம செய்கிறோம். இதிலெல்லாம் இல்லை நான் செய்ய மாட்டேன், கோயிலில் செஞ்சுக்குவேன், வீட்டில் செய்ய வேண்டாம், அந்த மாதிரிலாம் முன்னுக்கு பின் முரண்பாடாக நடந்து கொள்ளாதீர்கள். இந்த நலுங்கு விஷயத்தில் வந்து எல்லாரும் பொறுப்பெடுத்து செய்யணும். ஏன்னா பசங்களுக்கு வந்து நம்ம கல்யாணத்தை பார்த்தா இந்த மாதிரிலாம் செய்கிறோம். பெண்களுக்காச்சும் ருது சாந்தி பண்ணுறதுக்கு நம்ம செஞ்சிருவோம், நலுங்கு வச்சுருவோம். ஆண்களுக்கு இது ஒன்று தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம், ஆம்பளை பிள்ளைங்களுக்கு, சரிங்களா? அப்புறம் இந்த சீர் எடுத்துகிட்டு போகிறவங்க, முறைக்காரர்கள், அத்தை மாமன், தாய் மாமன், இவர்கள் எல்லாமே கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் வந்து, என்ன ஒரு மனஸ்தாபம் இருந்தாலும் இந்த சீர் எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது இதெல்லாம் வந்து செய்யாமல் இருந்துடாதீங்க. ஏன்னா இந்த ஜென்மத்தில் தான் நம்ம அண்ணன் தங்கை சொந்த பந்தங்களாக நம்ம பிறந்திருக்கோம். நமக்குன்னு ஒரு கடமை இருக்கு இல்லையா? அண்ணனுக்கு ஒரு கடமை, தங்கச்சிக்கு ஒரு கடமை, தம்பிக்கு ஒரு கடமைன்னு இருக்குது. இந்த கடமைகள் எல்லாம் நாம் செய்யாமல் விட்டோம் என்றால் அது ஒரு கடனாக நம்மளுக்கு வந்து சேர்ந்துரும். அதான் கடமை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. ஸோ நம்மளால் இயன்றவற்றை நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு சீர் சினத்தை செஞ்சுட்டு தான் வரணும், செய்யணும் கட்டாயமாக. முறையாக அண்ணன்மார்களையோ இல்லை தாய்மாமன் இந்த மாதிரி முறையில் இருக்கிறவங்கள, பெரியவங்களை, வீட்டுக்கு மூத்தவங்க, சித்தப்பா பெரியப்பா மக்களே, இவங்களெல்லாம் முறையாக போய் அழைச்சிட்டு வாங்க. முறையாக ஒரு அழைப்பு கொடுங்க. இந்த நிகழ்ச்சியிலலாம் கலந்துக்க சொல்லுங்கள். இதெல்லாம் ரொம்ப நல்லது குடும்பத்துக்கு, சந்தோஷத்தையும். நம்ம முன்னோர்கள் இருக்கிறாங்களா, பித்ரு பூஜையை நம்ம செய்கிறோம் பாருங்களேன், அந்த பித்ருக்கள் வந்து இதெல்லாம் கவனிச்சுட்டு தாங்க இருப்பாங்க. ஸோ குடும்பத்தில் இந்த ஒற்றுமை வந்து இந்த பித்ருக்களுக்கு மிக மிக சந்தோஷத்தை கொடுக்கும். இதை மறந்துடாதீங்க. ஒரு திருமண காலங்களில் வீட்டில் இந்த மாதிரி நிகழ்வுகள், முகூர்த்த கால் ஊனுவது, இதெல்லாம் செய்யும் பொழுதுங்க பாசிட்டிவான வார்த்தைகள் தான் பாய்க்கணும்.
சண்டை சச்சரவு வராமல் பார்த்துக்கொள்ளணும். வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து இதை கவனித்து நடந்துக்கங்க, சரிங்களா? எல்லோரும் சேர்ந்து சந்தோஷமாக செய்யக்கூடிய விஷயம் இது. அப்போ நம்ம முன்னோர்களும் இதில் சந்தோஷம் அடைவார்கள். ஏன்னா நம்மளோட தாய் தந்தையர் வாழும் காலத்திலே என்னோட பிள்ளைங்கள்லாம் ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம தாத்தா பாட்டி கூட அப்படி தானே சொல்லுவாங்க. ஸோ நம்ம வாழ்க்கையில் உண்மையிலே அப்படி தான் இருக்கணும். அப்போ சிறுமண சடங்கு என்பது அவ்வளோ ஒரு முக்கியமான சடங்கு, நம்ம சந்ததிகளை வளர்க்கக்கூடிய ஒரு சடங்கு அல்லவா? அதனால் இன்னொரு விஷயம் இதில் முக்கியமான குறிப்பிட்டு என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து திருமணம் முடிந்த பிறகு சாந்தி முகூர்த்தம் ஒன்று கட்டாயம் வைக்கணும். இப்போ ரொம்ப பேர் வந்து சாந்தி முகூர்த்தத்துக்கெல்லாம் நாளெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அது என்ன காரணம்னா அது பல விஷயங்கள் சொல்கிறாங்க, அதில் எனக்கு உடன்பாடு இல்லைங்க. என்னை கேட்டால் சாந்தி முகூர்த்தம் என்பது நம்ம சந்ததிகள் வளர்ச்சி, அதாவது அந்த குடும்பத்தில் அடுத்த வாரிசு வர்றதுக்கான ஒரு விஷயம் அங்கே நம்மளுக்கு ஒரு முகூர்த்தம் அது, சரிங்களா? ஸோ கட்டாயமாக நம்ம சாந்தி முகூர்த்தத்துக்கு நல்ல நேரம் ஓரை பார்க்கணுங்க. அப்போ அந்த நேரத்தில் அந்த ஒரு குழந்தை நல்ல நேரத்தில் தங்கும் பொழுது நிச்சயமாக ஒரு ஒரு ஆத்மா வந்து அந்த நம்ம பிள்ளைங்களோட நம்ம அந்த பெண்ணோட கரு தங்கும் பொழுது ஒரு நல்ல ஆத்மா, நல்ல ஒரு ஒரு பிறவி நம்மளுக்கு அந்த குழந்தை வந்து பிறக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். எல்லாரும் அப்படி தானே நினைக்கிறோம். ஸோ அதனால் இதை நல்ல ஒரு ஓரையாக பார்த்து பெரியவங்கள்ட்ட பேசி இந்த நாளில் சாந்தி முகூர்த்தம் செய்யலாமான்னு, எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் அப்படின்லாம் நீங்கள் குறிச்சிக்கலாம். நீங்கள் போய் குறிச்சிக்கணும். அது சரியான ஒரு ஜோதிடரை அணுகி நீங்கள் வந்து அதெல்லாம் எழுதி வச்சு செஞ்சுக்கணும். அப்போ அந்த சாந்தி முகூர்த்த பிளானிங் எல்லாமே நீங்கள் வந்து திருமண ஏற்பாடு பண்ணுறீங்களே அப்பயே நீங்கள் வந்து பஞ்சாங்க புத்தகத்தை பார்த்து அந்த முகூர்த்த நாள்களை பார்த்து எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த காரியங்கள்லாம் வந்து முன்கூட்டியே பார்த்து வச்சுக்கிறது நல்லது. அப்போ அது சரியாக நம்மளுக்கு வரும். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் என்ன நிறைய என்னோடய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேன். அதாவது இந்த சாந்தி முகூர்த்தம் என்பது வீட்டில் தான் நடக்கணுமே தவிர இந்த வெளியில் போய் ஹனிமூன் போகிறாங்க இல்லையா, அந்த இடத்துல ஹோட்டல்களில் இந்த மாதிரியான இடங்களில் தவிர்ப்பது நல்லது. அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள்லாம் வந்து எப்படின்னா தாத்தா பாட்டி பரம்பரையாக அவங்களோட கட்டிலில் வந்து அவங்க வச்சுருப்பாங்க. அந்த குழந்தை வந்து அவங்களுக்கு அந்த சாந்தி முகூர்த்தத்தை வந்து அந்த வீட்டில் திருமணம் செய்கிற அந்த பையனுக்கோ அல்லது அந்த பெண்ணுக்கோ அந்த சாந்தி முகூர்த்தத்துக்கு அந்த கட்டில் தான் பாய்க்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து ராசி கட்டில்னு சொல்லுவாங்க. ஏன்னா தாத்தா கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி வரைக்கும் எடுத்து வாழ்ந்தவர்கள்லாம் அப்போ இருந்திருக்காங்க. ஸோ அது பரம்பரையான ஒரு விஷயமா இருக்கும். பரம்பரையாக அப்படி செஞ்சுட்டு வருவாங்க. ஏன் அந்த தெய்வ அனுகிரகமும் தெய்வ அனுகிரகம் கிடைக்கணும், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கணும், முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் நம்ம இந்தியர்கள் செஞ்சுட்டு வந்தது, எஸ்பெஷலி தமிழர்கள் செஞ்சுட்டு வந்தது. இதெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாதுங்க. இதிலெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சிக்காம நடந்த சில விஷயங்களால நான் பார்க்குற நம்ம சமுதாயத்தில் இப்போ பல பிரச்சனைகள், ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்கிறாங்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப மன வருத்தத்துக்குரிய விஷயங்களெல்லாம் நாம் பார்த்துக்கிட்டு வரோம். இதுக்கெல்லாம் வந்து இந்த சின்ன சின்ன காரியங்கள்லாம் நம்ம செய்ய தவறியது கூட காரணமாக இருக்கலாம். ஏன்னா எல்லா இடத்துலையும் நீங்கள் பாருங்கள், நம்ம செய்கிற இந்த சம்ஸ்காரங்கள் எல்லாமே முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்கும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் பெறுவதற்கும் நம்ம கூட வாழ்ந்து இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்க நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வதற்காகத்தான் நம்ம இதெல்லாம் நம்ம இந்த சடங்கெல்லாம் நம்ம செய்கிறோம். ஆமாவா இல்லையா? ஸோ இதில் எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் அது. அப்போ இந்த மாதிரியான நல்ல காரியங்கள் வந்து எங்கே நடக்கணும்? சாந்தி முகூர்த்தமெல்லாம் வீட்டில் தான் நடக்கணும். வெளியில் ஹோட்டலில் அதெல்லாம் சரியான விஷயமாக இல்லை, அது தவறு தான் எப்படி பார்த்தாலும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் சொல்கிறேன். இந்த திருமணம் செய்து கொள்ளும் இளைஞர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது இதுதான். தயவுசெய்து பெரியவர்களோட ஆசீர்வாதத்துடன் இந்த சாந்தி முகூர்த்தத்தை நீங்கள் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும், மிக முக்கியம். அதுக்கு அங்கிட்டு நம்மளுக்கு வரப்போகிறது வந்து வளகாப்பு வரோம் இல்லையா? அடுத்த விழா நம்மளுக்கு அந்த வளைகாப்பு வந்து அந்த குழந்தை வந்து இந்த அதாவது ஒத்தப்படை மாதத்தில் செய்வாங்க. 7வது மாதம் 9வது மாதம் இப்படி செய்வாங்க. அது வந்து அந்த பொண்ணுக்கு பூச்சி விட்டு வளையல் சூட்டி சாப்பாடெல்லாம் ஊட்டி சொந்த பந்தங்கள்லாம் சேர்ந்து அவ்வளோ ஒரு இதாக செய்வாங்க. அந்த வளைகாப்பு விழா மிக சந்தோஷமான ஒரு விழா. நம்ம குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வரப்போகுது. அது நல்லபடியாக அந்த குழந்தை பிறந்து தாய்க்கும் சேய்க்கும் எந்த ஒரு குறையும் வரக்கூடாது என்பதற்காக, திரும்பவும் வாரிசு பிறந்துக்கிட்டே இருக்கணும் என்பதற்காக இந்த வளைகாப்பு செய்யப்படும் நாள் நிச்சயமாக அந்த பெண் கர்ப்பமடைந்திருக்கும் அந்த பெண்ணுக்கு உரித்த நட்சத்திரத்துக்கு தகுந்தாற்போல நாட்களை தேர்ந்தெடுத்து தான் நீங்கள் செய்யணும். ஏன்னா மிக மிக முக்கியமான நாள். ஸோ அந்த பெண் எந்த நட்சத்திரமோ, எந்த நட்சத்திரங்களில், எந்த திதிகளில், எந்த மாதங்களில் இந்த வளைகாப்பு செய்ய வேண்டும் என்பதை அனுசரித்து தான் செய்யணும். அவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம். ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டுது. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை அப்படின்னு பார்க்குறாங்க. அதில் வந்து இந்த சனிக்கிழமையை வந்து நம்ம தவிர்க்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை இந்த மாதிரி விசேஷங்களுக்கு தவிர்க்கிறது நல்லது.
இந்த ஞாயிற்றுக்கிழமை கூட பரவாயில்ல. ஆனாலும் முக்கியத்துவம் வந்து நீங்கள் எதுக்கு கொடுக்கணும்? திருமணத்துக்கு நீங்கள் நல்ல நாள் பார்த்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் நல்ல நல்ல நாள் பார்த்தாலும் சரி, முக்கியத்துவம் வந்து உங்களுக்கு உகந்த நட்சத்திர நாட்களா, உங்களுக்கு உகந்த நாட்களா அப்படின்னு பார்க்கறது தான் முக்கியம். அதுக்கு அங்கிட்டு தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. இந்த திதி தேவதைகளும் நட்சத்திர தேவதைகளும் இந்த நாள் இந்த கிழமைக்குள்ள அதி தேவதையும் இவர்கள் எல்லாருடைய வாழ்த்துக்களும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் இதை நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். சரிங்களா? ஸோ எல்லா தெய்வங்களும் நம்மளை ஆசீர்வதிக்கட்டும். எல்லா குழந்தைகளும் நல்ல நல்ல குழந்தைகளாக இருக்க வேண்டும். நம்ம சமுதாயத்திற்கு நல்ல பேரை எடுத்து கொடுக்க வேண்டும். நல்ல குடும்பங்களை தழைக்க வைக்க வேண்டும். நல்லவர்களாக அனைவரும் வாழ வேண்டும் என்ற கருத்தில் தான் இதை நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். இதன் தொடர்ச்சி இன்னும் கொஞ்சம் இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.